அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். உங்களுக்கு கடல் இறால் பிடிக்குமா? அது உங்களுக்கு சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குண்டா இப்போ எங்கள் ஏரியாவில் விலை வந்து கம்மியாக போயிட்டு இருக்குங்க. இந்த ஏரியா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி ஹார்பர் பீச்சு. காலையில் ஒம்பது மணிக்கு ஏலக்கடைக்காரர் கூறுவாங்க. யாருனாலும் வந்து நேரடியாக வந்து வாங்கிட்டு போகலாம். இப்போதைக்குள்ள இறால் கொஞ்சம் அதிகமாக பற்று இருக்கிறனால தான் அதோ அதோட விலைகள் வந்து கம்மியாக போகுது. மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னா இதோட இறால் விலையை பார்த்தீங்கன்னா டாப்பில் நிற்கும், சரியான ரேட்டு போகும். இப்போ கம்மியாக போகிறனால நீங்கள் யாருனாலும் வந்து வாங்கலாங்க. இப்போவுமே இறால் எல்லாமே சாப்பிடுங்க. கடல் இறால் உண்மைக்கும் உடம்புக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இறால் பிடிக்குன்னா கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். எங்கள் ஏரியாவில் என்ன விலைக்கு போகுதோ அது போக உங்கள் ஊரில் இந்த இறால் வந்து என்ன விலைக்கு போகும் அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்லையும் சொல்லுங்கள். இந்த வீடியோ திறந்து பாருங்கள்.
ஐநூறு நானூத்தி எண்பது. அறுபது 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 நண்டு யாருக்களுக்கு அறுபது ரூபா. அறுபது எழுபது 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 எழுபது.
நல்ல நண்டு, நல்ல நண்டு, உயிர் நல்ல நண்டு வியாபாரம் போடலாமா? வாரேன்.
ஏன் இறால் யாருக்காட்டு முன்னூத்தி இருபது முப்பது நாற்பது ஐம்பது எண்பது தொண்ணூறு நானூறு நானூத்தி நாற்பது நானூத்தி நாற்பது இறால் நானூத்தி நாற்பது நானூத்தி நாற்பது நானூத்தி நாற்பது ஐம்பது நானூத்தி ஐம்பது தொண்ணூறு ஐநூறு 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 குமார் நானூத்தி எண்பது நானூத்தி எண்பது குமார்.
நாற்பது ரூபாய், இருநூத்தி நாற்பது ரூபாய், இருநூத்தி நாற்பது, இருநூத்தி நா முக்கிட்டு ரெண்டையும் இருநூத்தி நாற்பது, இருநூத்தி ரெண்டையும் முக்கிட்டு
உங்களுக்கு வேற இருக்குது இதே குறியாச்சா?
வாண்ணே. ரெண்டு தொகை எவ்வளவு? ஆயிரமா?
ஆமா.
இருநூத்தி நாற்பது, இருநூத்தி முக்கிட்டு இருநூத்தி நாற்பது, இருநூத்தி நாற்பது ரூபாய், இருநூத்தி நாற்பது.
டக்கு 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 எடு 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 எடு.
சிவராத்திரிக்கு
நூறு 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 ஐயா யாருக்கான சிலாபி நூறு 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 வடைப்பா நூறு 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 எங்களை ஐம்பது ஐம்பது அறுபது அறுபது ஐயா சிலேபி யாருக்கு அறுபது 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 ஐயா அறுபது அறுபது
இருநூத்தி இருபது, இருநூத்தி இருபது முக்கிட்டு வாடா டேய். இருநூத்தி இருபது ரூபாய். பண ராஜாண்ண மீன்
ஆ.
நூறு ஐயா வெறும் நானூறு குயினாக்கா நானூறு நானூறுக்கா குயினாக்கா நானூறு நானூறு நானூத்தி பத்து நானூத்தி பத்து ரூபா நானூத்தி பத்து நானூத்தி நாற்பது நானூத்தி நாற்பது நானூத்தி நாற்பது நானூத்தி நாற்பது நானூத்தி நாற்பது நானூத்தி நாற்பது ஐயா யார் நானூத்தி நானூத்தி நாற்பது நானூத்தி நாற்பது நானூத்தி நாற்பது ஐயா யாருக்கா இறால் கேள்விக்கா வெறும் நானூத்தி நாற்பது ரூபா நானூத்தி நாற்பது நானூத்தி நாற்பது நானூத்தி நாற்பது நானூத்தி நாற்பது ரூபா ஓர் என்ன நானூத்தி நாற்பது
இருநூத்தி முப்பது ரூபாய். ஆயிரம் ரூபாய்.
போய் சொல்லிடுவேன். அதில் அங்கே எப்படி
இலே இலே இது அளவு.
நண்டைகள் நண்டைகள் நண்டு நண்டு வெறும் நூறு நண்டு வெறும் நூறு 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 நூறு. ஏ நண்டைகள் இருக்கா உனக்கா நூறு நண்டு வெறும் நூறு நண்டு கிட்டாரு. ஏக்கள் அறுபது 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 எழுபது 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 நண்டு எழுபது ரூபா எழுபது எழுபது எண்பது எண்பது தொண்ணூறு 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 நூறு வேணுமா? நூறுக்கா நூறு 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 அண்ணாச்சி வேணுமா? நூறுரூவா அண்ணா எடுங்க நூறுரூவா.
இருநூத்தி முப்பது கொடுத்தாச்சா டேய்.
அடே வேற இருக்கா? டேய் போட்டாச்சு ரெண்டு.
இருநூத்தி இருபது, முப்பது, நாற்பது, இருநூத்தி நாற்பது,
உள்ள இல்லை. ஏ ராளை கேள ராளை ராளை ரா இங்கே பின்ன போடு.
இருநூத்தி ஐம்பது,
ஏ ராளை கிலோ ஐநூறு ஐக்கா குயினாக்கா ஐநூறு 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 படையப்பா ஐநூறு ஐநூற்றி பத்து ஐநூற்றி பத்து ஐநூற்றி பத்து ஐநூற்றி பத்து ஐநூற்றி பத்து ஐக்கா ஐநூற்றி பத்து ரூபா ஐநூற்றி பத்து ஐநூற்றி பத்து ஐநூற்றி பத்து ஐநூறு ஐயா யாருக்கா ரெண்டு கிலோ ஐநூற்றி பத்து ரூபா ஐநூற்றி பத்து ஐநூற்றி ரூபா ஐநூற்றி முப்பது ஐநூற்றி நாற்பது ஐநூற்றி ஐம்பது ரூபா ஐயா ஐநூற்றம்பது ஐநூற்றம்பது ஐநூற்றி அறுபது ஐநூற்றி அறுபது அற ஐநூற்றி எவ்வளோக்கா அறுநூத்தி நாற்பது அறுநூத்தி நாற்பது அறுநூத்தி ஐம்பது.
இருநூத்தி நாற்பது ரூபாய்,
ஏ முருகேசனே, ஏ கேள்வி இருக்கு அறுநூத்தி ஐம்பது அறுநூத்தி ஐம்பது. ஐயா முருகேசா வரலையா? அறுநூத்தி ஐம்பது வெறும் அறுநூத்தி ஐம்பது வேணும் மேடம். அறுநூத்தி ஐம்பது அறுநூத்தி ஐம்பது அறுநூத்தி ஐம்பது கேள்வி அறுநூத்தி ஐம்பது அறுநூத்தி ஐம்பது அறுபது அறுநூத்தி அறுபது வேணும் மேடம்.
இருநூறு, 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 இருநூறு,
அறுநூத்தி அறுபது எழுபது ஏ அறுநூத்தி எழுபது மாறு பொடியால் அறுநூத்தி எழுபது அறுநூத்தி எழுபது படையப்பா அறுநூத்தி படையப்பா அறுநூத்தி எழுபது படையப்படுங்க படையப்பா அறுநூத்தி எழுபது எடுத்து முடிச்சாச்சா?
இருநூறு, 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 அறுநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா. இருநூறு, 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 இருநூறு.
அறுநூத்தி எண்பது
மகாதனையா மகாதன
எவ்வளோ? ஐநூறு கொடுத்தீங்க. சரியாச்சா? ரெண்டு தொண்ணூறு ஒரு நூறு.
நண்டை ஒரு நண்டை ஒரு
ஏ நண்டைகள் அண்ணையா வெறும் நூற்றி ஐக்கா குயினாக்கா நண்டை நூற்றம்பது ஐயா யாருகளுக்கா வெறும் நூற்றம்பது ரூபா. ஏ நண்டைகளை நூறு நூறு ஐயா நண்டு கேட்டார் வெறும் நூறுரூவா. ஏ நல்ல நண்டு நூறு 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 யாருக்கா இல்லைக்கா நூறுரூவா. ஏ ஒன்றரை கிலோ நூறு ஒன்றரை கிலோ நூறு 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 யாருக்கா நண்டு வேணுமா? நூறு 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 வெறும் நூறு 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 கேள் நூறுரூவாக்கா.
நூத்தி அறுபது, ஆறு மீன் நூத்தி அறுபது, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, ஆறு மதனம் நூத்தி எழுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது,
நூறு மாணிக்கம் நூறுரூவா மாணிக்கம் நூறுரூவா. அடா நண்டு யாரு கடை யாருக்கு? நூறு மாணிக்கம். ஏ அறுநூறு அறநூறு அறநூறுக்கா குயினாக்கா அறநூறுவாக்கா. ஏ முருகேசனே ஏ அறநூறு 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 வேணும் மேடம். அறநூறு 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 ஏக்கா குயினாக்கா அறநூறு அறநூறு முதல்ல எடுத்துரும். அறநூறு அறுநூத்தி பத்து அறுநூத்தி பத்து அறுநூத்தி பத்து அறநூறு குமார் ஏக்கா குயினாக்கா அறுநூத்தி இருபது நிறைய கிடக்குற ஆள் அறுநூத்தி இருபது படையப்பா படையப்பா அறுநூத்தி இருபது அறுநூத்தி இரு எவ்வளோ?
அறுநூத்தி ஐம்பது.
அறுநூத்தி ஐம்பது அறுநூத்தம்பது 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 அறுபது குமார் அறுநூத்தி அறுபது அறுநூத்தி அறுபது
நூத்தி எழுபது, நூத்தி எண்பது, தொண்ணூறு, நூத்தி தொண்ணூறு, நூத்தி தொண்ணூறு, நூத்தி தொண்ணூறு, இருநூறு, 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 இருநூறு.
அறுநூத்தி அறுபது அறுநூத்தி குமார் அறுநூத்தி அறுபது அறுநூத்தி அறுபது கிழக்கு அறுநூத்தி அறுபது அக்கா குயினாக்கா அறுநூத்தி ஐம்பது. இது யாருக்கு?
அண்ணே
ஏன்னா இது சாலப்பழம்.
ஏ ராளைக்கிழ ராளைக்கிழ எண்ணூறு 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 எண்ணூறுக்கா குயினாக்கா எண் அக்கா குயினாக்கா அறநூறு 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 வருகால வெறும் அறநூறு கேள்விக்கா இருக்கட்டும்.
இது சாலப்பழம்.
அறநூறு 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 அறநூறுக்கா அறுநூத்தி பத்து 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 இரு அறுநூத்தி இருபது அறுநூத்தி அறுநூத்தி முப்பது நாற்பது ஐம்பது அறுபது அறுநூத்தி அறுபது அறுநூத்தி அறுபது எழுபது எவ்வளோண்ணே?
அறுநூத்தி இருபது ரூபாண்ணே.
எழுநூறு அக்கா ஏழுநூறு எழுநூறு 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 எழுநூறு
சரியா? நூத்தி அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, பசங்க கதனையா?
எழு எழுநூத்தி பத்து எழு இருபது நாற்பது எழுநூத்தி நாற்பது ஐம்பது எழுநூற்றம்பது.
நூத்தி தொண்ணூறு, நூத்தி தொண்ணூறு, நூத்தி தொண்ணூறு, நூத்தி தொண்ணூறு, நூத்தி தொண்ணூறு, இருநூறு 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 ஏழு மீன் இருநூறு ஏழு மீன் இருநூறு ஏழு மீன் இருநூறு.
அண்ணா எடுத்துங்க எழுநூற்றம்பது எழுநூற்றம்பது ஐயா யாரு காட்டு வேணுமா? ஏ மாணிக்கம் நூற்றி இருபது நூற்றி இருபது நூற்றி முப்பது ஐயா வேணா நூற்றி முப்பது நூற்றி முப்பது நூற்றி முப்பது நூற்றி முப்பது நூற்றி வெறும் நூற்றி முப்பது ரூபா. நூற்றி முப்பது நூற்றி ஏக்கா குயினாக்கா நூற்றி முப்பது ஏக்கா நூற்றி முப்பது நூற்றி முப்பது நூற்றி முப்பது நூற்றி முப்பது வெறும்.
ஐம்பது ரூபாய் ஐம்பது ரூபாய் ஐம்பது ரூபாய் ஐம்பது.
ஏ கேள கேள ஏ கேள மதன கேள குருளைக்கா குயினாக்கா குருளைக்கா ஏ கேள நூற்றம்பது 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 யாரு கேளுக்கா வெறும் நூற்றம்பது நூற்றம்பது மூணு கிலோ நூற்றம்பது நூற்றம்பது நூற்றி அறுபது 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 நூற்றி அறுபது நூற்றி எழுபது நூற்றி எழுபது மூணு மீன் நூற்றி எழுபது மூணு மீன் நூற்றி எழுபது நூற்றி எழுபது வேணா வேணுமா நூற்றி எழுபது நூற்றி எழுபது நூற்றி எண்பது தொண்ணூறு நூற்றி தொண்ணூறு இரநூறு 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 சில்லறை இல்லையாண்ணே இரநூறு இரநூறு நாற்பது ரூபா இருக்கணும் இரநூறு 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 ஏன்னா அங்கே இரநூறு இரநூத்தி பத்து இருபது நாற்பது இரநூத்தி நாற்பது கிலோ இரநூத்தி நாற்பது ஐம்பது இரநூத்தி ஐம்பது யாரு காலுக்கு இரநூத்தம்பது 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 எடுத்துக்க இரநூத்தம்பது. இந்த வரக்கா அது கூட இல்லை. என்ன பதிமூணு ரூபா போட்டு வச்சிருக்காரு. நூற்றி பத்து நூற்றி பத்து நூற்றி இருபது நூற்றி முப்பது ஏக்கா நூற்றி முப்பது நூற்றி முப்பது நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது நூற்றி ஏ யாரு காலுக்கா நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது வேணுமா நூற்றி நாற்பது ஏக்கா நூற்றம்பது ஏக்கா நூற்றி ஐம்பது அறுபது நூற்றி அறுபது நூற்றி அறுபது நூற்றி அறுபது நூற்றி அறுபது குயினாக்கா நூற்றி அறுபது
இருநூத்தி இருபது முப்பது நாற்பது எட்டு மீன் இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது ரூபாய் தலையால. இருநூத்தி நாற்பது எட்டு மீன் இருநூத்தி நாற்பது.
நூற்றி பத்து நூற்றி பத்து நூற்றி பத்து நூற்றி பத்து. என்ன அக்கா உங்களுக்கு அவ்வளோதானே? ஆ உங்களுக்கா? ஏ கேள கேள நூறு நூறு அடே ஏ கேள நூறு அடே ஏ கேள நூறு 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 நூறு
சூப்பரா இருக்கும். கேளு இருநூறு இருநூறு அஞ்சு மீன் இருநூறு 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 அள்ளி கையில் கொடுத்துரு.
நூறு நூறு வேணுமா நூறு? ஏ யாரு காடு கழிக்கா வெறும் நூறு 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 நாலு மீன் நூறு நாலு மீன் நூறு ஏ நாலு மீன் நூறு நாலு மீன் நூறு நாலு மீன் நூறு நூற்றி பத்து நூற்றி பத்து நூற்றி பத்து நூற்றி இருபது நூற்றி இருபது நூற்றி இருபது முப்பது நூற்றி நாற்பது
இருநூறு. நீங்க கேட்டு கேட்டு மீன் வாங்க வாங்க முடியாது.
எடுத்துக்கணும். நூற்றி நாற்பது
நல்ல மீன் நாத்தம்னு நாத்தம் சொல்லிடுவோம்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு ஏக்கா அஞ்சு புள்ளி முத்தாக்கா
ஏரியா
இப்போ நாற்பது ரூபா இருக்கா?
கேளுங்க. நூறு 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 பத்து நூத்தி பத்து.
ஏ ராளைக்கிழ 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 முன்னார் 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 மகாராஜா முன்னார் மகாராஜா ஆள் முன்னூறு. ஏ மகாராஜா ஆள் முன்னூறு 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 மு என்ன எவ்வளோ வரணும்? அது நூறுரூவா தான் சரியாச்சா? ஏ ராளைக்கிழ ராளைக்கிழ நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது. எம்மா வேணுமா நூற்றி நாற்பது வெறும் நூற்றி நாற்பது நூற்றம்பது அறுபது நூற்றி அறுபது நூற்றி எம்மா வேணுமா ஆட்டுக்காரம்மா நூற்றி ஐம்பது ஆட்டுக்கார அலமேலு நூற்றி அறுபது நூற்றி அறுபது எழுபது எண்பது எம்மா நூற்றி எண்பது வேணுமாடம்மா ஆட்டுக்காரம்மா நூற்றி எண்பது நூற்றி எண்பது நூற்றி என்ன நூற்றி எண்பது. ஏ யாரு காடு கேள்விக்கா நூற்றி எண்பது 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 வெறும் நூற்றி எண்பது நூற்றி தொண்ணூறு இரநூறு பால்காரனா இரநூறு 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 கேள்விக்கா வெறும் இரநூறு இரநூறு இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து எடுங்கண்ணே இரநூறுவா.
மகாராஜாவா? இரநூறு மகாராஜா. நூறு நூறு நூறு. ஐயா நண்டு வேறு நூறு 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 நூறு. மாணிக்கம் எவ்வளோ? ஐயா மாணிக்கம் கேள்வி அறுபது ரூபா. அறுபது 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 அறுபது. ரஜினி பேரத்துக்கு அறுபது. எழுபது எழுபது.
ஈச்ச குருட்டா ஈச்ச ஈச்ச குருட்டா.
நான் நான் கூறு எழுபது எழுபது எழுபது. உங்களுக்கு ஆள் பா வந்துட்டு எழுபது. இங்கே எழுபது எண்பது வேணுமா? எண்பது. மாணிக்கம் எண்பது.
நூறு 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 நூறு. குமார துணி உருட்டா.
நான் உட்கார போறேன், அவ்வளோதான்.
இது யாருடைய? ஏழையா தொண்ணூறு தொண்ணூறு தொண்ணூறு. ஏக்கா மூணு பேருக்குமே நூறு நூறு தான் பேருக்குன்னு. இது பத்தியோடா அண்ணா டிஆர்னு ஆர்எஸ்எஃப்னு
எடுக்கல, பார்த்தேன் அப்படியே வீடியோ எடுத்துட்டு. நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ஒரு ஆளுக்கா? ஒரு நாள் எதுக்கு உனக்கு?
எண்பது ரூபாய். நீங்க சித்தனை வளர்த்துருந்தீங்க, நீங்க சித்தனை வளர்த்துருந்தீங்க.
ஓ
இல்ல ஏம்மா வாரமே அறுநூத்தி சில்லறை கிடையாது. வாங்க வேற வழி இல்லை, எங்க ஒண்ணுமே கிடையாது.
அங்கே பல பலன்னு போட்டேன்.
நீங்க நூறு ரூபா தாங்க. நீங்க தாங்க வாங்க, எனக்கு சந்தோஷமா இருக்கு. வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்க பாருங்கண்ணே. எசக்கி ஐயா அண்ணே கேளுங்கண்ணே, எவ்வளோ வரணும்? நானூத்தி எழுபது நானூத்தி எழுபது. நல்ல ஆள் மாணிக்கம் உங்க கேள்வி தான். நானூத்தி எழுபது நானூத்தி வேணுமாண்ணே. நானூத்தி ஐம்பது ரூபாய் நானூத்தி ஐம்பது ரூபாய் நானூத்தி ஐம்பது நானூத்தி அறுநூத்தம்பது ரூபா இந்த ஆள் நானூத்தம்பது ரூபா தான் இருக்கு. நானூத்தி ஐம்பது ரூபாய் அறுபது ரூபாய் நானூத்தி அறுபது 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 ரூபாய். நான் அண்ணாச்சி எடுத்துக்கோங்க அண்ணாச்சி. நானூத்தி அறுபது எசைக்கு தானே ஐயா? சாரி, என்ன பேருங்க ஐயா? அண்ணே ஒரு கிளியை கேளுங்கண்ணே. இல்லை அது யார் கேன்ல இந்த தேசம் அண்டை மட்டும் நான் கொண்டாந்து வீட்டுக்கு கொண்டு கொண்டு வரலாம். ஏழை பையன் நண்டு தான் வேண்டாம், பால் கொண்டு போகிறேன். அண்ணே நல்ல பீஸ் கேளுங்கண்ணே. எவ்வளோண்ணே? ஐநூறு ஐநூறு ஐநூறு. அண்ணே தொள்ளாயிரம் ரூபாண்ணே.
ராலு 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 ராலு
அண்ணே தொள்ளாயிரம் ரூபாண்ணே. தொள்ளாயிரத்தி தொண்ணூறுவாண்ணே. ஆயிரம் ரூபாண்ணே.
ஏ ரால் யாருக்கான ஒடே ஒடே ரால் கடைசி நாள் கடைசி நாள்
ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா.
ஏ கிலோ கிலோ அறுநூறு அறுநூறு ஆள் அறுநூறு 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 கேள்வி இருக்கா இருக்காடு ஒரு அறுநூறு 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 படையப்பா.
அண்ணே ஆயிரம் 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 ஒரு பீஸு.
ஏ படையப்பா ஐநூறு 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 ஏ நானூறு நானூறு நானூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது எண்பது தொண்ணூறு ஐநூறு.
ஆயிரம் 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 ஆயிரம்
ஐயோ ஐநூறு ஐநூறு சுமார் ஐநூறு ரூபா ஐநூறு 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 படையப்பா வேணுமா? நானூத்தி ஐம்பது ரூபா யாரு காடுக்கா? நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது ஒன்றரை கிலோ நானூத்தி ஐம்பது ரூபா. ஏன் ஒன்றரை கிலோ வெறும் நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது.
ஆயிரம் ரூபாய்.
ஐயா யாருக்காடு இருக்கா?
எவ்வளோ தம்பி?
நானூத்தி ஐம்பது ரூபா. ஏ ஒன்றரை கிலோ நானூத்தி ஐம்பது ஒன்றரை கிலோ நானூத்தி ஐம்பது. ஏ நானூத்தி அறுபது நானூத்தி எழுபது. ஏ படையப்பா நானூத்தி எழுபது நானூத்தி எழுபது ரால் யாருக்காடு இருக்கா?
ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய்.
நானூத்தி எழுபது.
ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது தொண்ணூறு ஆயிரத்தி ஒரு நூறு ஆயிரத்தி ஒரு நூறு ஆயிரத்தி ஒரு நூறு ஆயிரத்தி ஒரு நூறு ரூபாய் ஆயிரத்தி ஒரு நூறு ரூபாய் ஆயிரத்தி அண்ணே எடுத்துக்கோங்கண்ணே.
நான் உனக்கண்மா நானூத்தி எழுபது நானூத்தி எழுபது. ஏ குயினாக்கா நானூத்தி எழுபது நானூத்தி எழுபது. ஏ நானூத்தி எண்பது தொண்ணூறு நானூத்தி தொண்ணூறு வேணுமா? நானூத்தி தொண்ணூறு ஐநூறு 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 ஆள் ஐநூறு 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 டபுள் டக்கு.
ஆயிரத்தி ஒரு நூறு
இதான் டபுள் டக்கு.
அப்படி போட்ட ஒன்றும் சொல்லாதீங்க.
இந்தாங்க ஐநூறு முருகேசன்.
விலை இருக்கு. இன்னும் பத்து ஐம்பது ரூபா கேட்கலாம், வேண்டாம்.
இவரு இரநூறுவாய்ட்டு ஓட்டு போட்டல ஐநூறுரூவா முருகேசன்.
நல்ல விலை தான்.
பண்ணையிற வேற இருக்கா?
ஆயிரத்தி ஒரு நூறு
பண்ணையிற வேற அவ்வளவுதானா?
ரெண்டு நாலு அஞ்சு. அண்ணே லேசா கை பாருங்கண்ணே.
ஐயோ தொகையில தொகையில ஆட்டை போட்டு போயிடாது.
அண்ணே அண்ணே நல்லா இருக்குண்ணே, கேளுங்கண்ணே.
பண்ணையிற ஒடியாங்க பண்ணையிற ஒடியாங்க.
எனக்கு நல்லா இருக்கு. பிஆர் சொன்ன தான் எனக்கு நல்லா இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க, கேளுங்க. அண்ணே மூணு ரெண்டு அஞ்சு பீஸு. அண்ணனுக்கு எங்க முந்நூற்றி ஐம்பது ரூபா சில்லறை கொடுக்கணும்.
ஒண்ணுமே இருக்காது.
இங்க ஆயிரம் ரூபானா அங்க வெளியே விசாரணை பத்து ஐயாயிரம்.
இந்த வாரங்க
பா அன்னைக்குள்ள நண்டுக்கு வர தரணும்ல.
நண்டுக என்ன தரணும்? நீங்க ம- கையில வாங்கிட்டு போயிட்டு ஏன்னா இப்படி ஒய்யாம வாங்கிட்டு
முதல்ல ஆளை பார்த்துக்கோங்க. கவர்ல
வந்த உடனே வாங்கிட்டு விட்டார்.
ஆயிரம் ஆயிரம் ஆயிரம். அண்ணே ரெண்டாயிரம் ரூபாண்ணே. அஞ்சு பீஸு ரெண்டாயிரம் ரூபாண்ணே. குணமான கேள்வி ரெண்டாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி ஒரு நூறு ரூபா. ரெண்டாயிரத்தி ரெண்டு நூறு ரூபா. ரெண்டாயிரத்தி மூணு நூறு ரூபா. ரெண்டாயிரத்தி மூணு பத்து. ரெண்டாயிரத்தி மூணு இருபது. மூணு முப்பது. மூணு நாற்பது. மூணு ஐம்பது. மூணு அறுபது. மூணு எழுபது. மூணு எண்பது. மூணு தொண்ணூறு. ரெண்டாயிரத்தி நானூறு ரூபா. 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 அண்ணே நானூற்றி தொண்ணூறு ரூபா. அஞ்சு நூறு ரூபா. அண்ணே ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. அண்ணே ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. அண்ணே ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. அண்ணே ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஆறு
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. உலக இல்லை.
ஆறு தப்புன
காய்ச்சி விட்டுருந்தாங்களா? ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. ஐநூத்தி பத்து அண்ணா. ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பத்து. ஐநூத்தி தொண்ணூறு. அறநூறு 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 ரெண்டு அறநூறு ரெண்டு அறநூறு ரெண்டு அறநூறு ரெண்டு அறநூறு அண்ணே ரெண்டு அறநூறு ரெண்டு அறநூறு ரெண்டு அறநூறு. அறுநூத்தி நாற்பது. ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது அண்ணே. ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது. ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய் டிஆர் ஆறு டிஆர். ரெண்டாயிரத்தி அறநூறுவா போட்டிருக்கோம், ஒன்றும் சொல்லாதீங்க. அறநூறு முத்தக்கா கொண்டாங்கக்கா.
இது ஆன் பண்ணுங்க கீழே. அவர் இதெல்லாம் ரெண்டாயிரத்தி அறநூறு.
சூப்பர் பீஸ் கேளுங்கண்ணே. உள்ள உட்காந்துக்கிட்டு முந்நூற்றி இருபது ரூபா.
இப்போ பாருங்க, இந்த ஏலத்தை பாருங்க, அந்த இது வராங்க.
முந்நூற்றி எண்பது முந்நூற்றி இருபது அண்ணே கேளுங்கண்ணே. எவ்வளோண்ணே? முந்நூறு. ஐநூற்றி நாற்பது ரூபாண்ணே. ஐநூற்றி தொண்ணூறு ரூபாண்ணே. அண்ணே ஒரு பீஸ் ஐநூற்றி தொண்ணூறு ரூபாண்ணே. ஐநூற்றி தொண்ணூறு ரூபாண்ணே. ஐநூற்றி தொண்ணூறு. அறநூறு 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 அறுநூத்தி நாற்பது ரூபா. அறுநூத்தி ஐம்பது ரூபா டிஆர். ஆறு நேரம் அறுநூத்தி ஐம்பது ரூபா டிஆர். ஆறு முருணையா.